கூடலூர் நகர சுகாதார நிலையத்தில் பாதுகாப்பான தாய்மார்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தேசிய பாதுகாப்பான தாய்மை தினத்தை முன்னிட்டு கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம், ஆல் the children Ekam foundation ஆகியன சார்பில் கூடலூர் நகர சுகாதார மையத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித் தலைமை தாங்கினார். கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய பொதுச் செயலாளர் சிவசுப்பிரமணியம் பேசும்போது, தாய்மை பேறு கிடைக்காமல் பலரும் சிரமப்படும் நிலையில் வரமாக தாய்மை பாக்கியம் கிடைத்துள்ளது. இதில் தாய் சேய் இருவருடைய பாதுகாப்பு பெற வேண்டிய காலம் கர்ப்ப காலம் உள்ளது. கர்ப்ப காலத்தில் எடுத்துக்கொள்ளும் உணவு, மனநிலை குழந்தையின் எதிர்காலத்தை நிர்ணயிப்பதால் கர்ப்பிணிகள் உணவு முறையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குழந்தையின் வளர்ச்சி முறையாக அமைய அயோடின் நுண்ணூட்டச்சத்து அவசியமாகிறது. குழந்தையின் உறுப்புகள் வளர்ச்சி மற்றும் மன வளர்ச்சி முறையாக அமைய ரேஷன் கடைகளில் விற்பனை செய்யப்படும் அயோடின் உப்பினை சேர்த்துக் கொள்ள வேண்டும். கீரை வகை உணவுகள், பருப்பு உள்ளிட்ட உணவுகள், பழங்கள் போன்றவை உணவில் சேர்த்துக்கொண்டு 4 மணி நேர இடைவெளியில் உணவை 4 நேரங்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மனநிலை ஆரோக்கியமாக அமைய தியானம், நல்ல ஆன்மீகம் மற்றும் அறிவுபூர்வமான கதை, அறிவியல் ஆய்வுகள் சார்ந்த புத்தகங்கள் படித்தல் ஆகியன மேற்கொள்ள வேண்டும். நகைச்சுவை காட்சிகள் பார்த்தல், மென்மையான பாடல்கள் கேட்டல் மனதை மென்மைப்படுத்தும். மேலும் சோக துக்க நிகழ்வுகளை விரைவில் மறந்து இயல்பான மகிழ்ச்சியாக இருப்பதால் குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கும் என்றார். ஏகம் பவுண்டேஷன் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவீந்திரன் பேசும்போது, கர்ப்ப காலத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முறையாக பதிவு செய்து பரிசோதனைகள் மேற்கொள்ள வேண்டும். கர்ப்ப காலத்தில் அரசு சுகாதார நிலையங்களில் வழங்கப்படும் 180 ஊட்டச்சத்து மாத்திரைகள் முறையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குழந்தையின் வளர்ச்சிக்கு அறிந்து கொள்ள மருத்துவர்கள் ஆலோசனையின் பேரில் ஸ்கேன் எடுத்துக் கொள்ளுதல் அவசியம். இதர காய்ச்சல் போன்ற மருத்துவ தேவைக்கு மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதனால் குழந்தையின் வளர்ச்சி பாதிக்கும் என்றார். நிகழ்ச்சியில் செவிலியர்கள், கர்ப்பிணிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நீங்கள் வந்து இந்த காலத்தில் நீங்கள் உங்களை மட்டும் இல்லை, உங்களுடைய குழந்தையவும் சுமக்கக்கூடிய காலம்.
மாதிரி எல்லாருக்குமே அது இப்போ வந்துட்டு இந்த ப்ரெக்னென்சி நடக்குது அப்படின்னு ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு ஸ்டேஜ் தான். நிறைய பேருக்கு ப்ரெக்னென்சி ஆகிறது இல்லை. இப்போ வெளியெல்லாம் நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் டெஸ்ட் டியூப் பேபி, அந்த பேபி இதுன்னு சொல்லி நிறைய டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நார்மலாக ஒரு இது ஆயிருக்கு அப்படின்றது அது நமக்கு ஒரு வரம் மாதிரி, சரிங்களா? ஸோ அதை வந்துட்டு நம்ம எப்படி பாதுகாப்பாக நம்மளை வச்சுக்கணும். ஏன் இவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஆரோக்கியமாகவும் உங்களுடைய மென்டல் ப்ரெஷர் எவ்வளோ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ, ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுடைய குழந்தை வந்துட்டு நல்லா பிறக்கும். பிறந்ததுக்கப்புறம் உங்கள் குழந்தை ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜியில் அவங்க இருக்கணும் அப்படின்னா நீங்கள் நல்லா இருக்கும். உங்களுடைய
காலத்தில் குறைஞ்சது ஒரு 5 டைமாச்சும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், செக்கப் வரணும். ஏதோ கிரிட்டிக்கலான உங்களுக்கு முடியாத ஏதோ உங்களுக்கு தோணும்ல, ஏதோ ஒரு அன்கம்ஃபர்டபுளாக.